ஆடி நரம்பு முறுக்க முறுக்க
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
ரத்தம் மொத்தம் கொதிக்க கொதிக்க.
ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இந்தியா மேப் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அதுல தமிழ்நாடு மட்டும் தனியா தெரியும்.
தொடங்குது ஓங்கார கூத்து.
வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் மூன்றே மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார்.
இந்தி என்ற மொழி எப்போது உருவான? ஜான் கில்கிறிஸ்ட் என்ற ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த மொழி ஆராய்ச்சியாளர் கடிபோலி மொழியுடன் சமஸ்கிருதத்தை கலந்து ஹிந்தி என்ற இரு மொழியை உருவாக்கினார். இதில் வேடிக்கை என்னவென்றால் ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட எந்த ஒரு மாநிலங்களும் அவற்றை முதலில் படிக்கவில்லை.
அப்பத்தா உங்களுக்கு என்ன வேண்டுதல்?
அமித்ஷா மோடி என்ன மொழி பேசுறாங்க? தாய்மொழி என்ன அவங்களுக்கு? குஜராத் தானே. அவங்க ஹிந்தி கொண்டு வந்ததுனால குஜராத் அழிஞ்சு போச்சா? குஜராத்ல
பார்க்கலாம்டா, எங்க ஊரு மதுரை வீரசாமிக்கு உன்னை நேர்ந்து விட்டுட்டேன்.
காலப்போக்கில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற பகுதியில் அவர்கள் பேசி வந்த தாய்மொழி அழிக்கப்பட்டு ஹிந்தி தாய்மொழியாக மாறியது.
சிபிஎஸ்இ தேர்வின் வரைவு திட்டத்திலிருந்து பஞ்சாபி மொழி நீக்கப்பட்டதற்கு அம்மாநில அரசியல் தலைவர்கள் பலர் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர்.
இப்ப தமிழ் மட்டும் அழியும்னா தமிழ் அவ்வளவு வீக்கா? ரொம்ப பலவீனமான மொழியா தமிழ்? அப்ப
ஜப்பானிய பல்கலைக்கழகத்தில் நான் பார்த்ததை பதிவு செய்யறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிற கணியன் பூங்குன்றனார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னதை ஜப்பானிய மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் எழுதி போட்டார்.
இந்த மேப்பை பாருங்களேன், முகலாயர் ஆட்சி செஞ்சது, இது டெல்லி சுல்தான் ஆட்சி செஞ்சது, இது அசோகர் ஆட்சி செஞ்சது. இப்படி இந்தியாவுடைய எல்லா காலகட்ட மேப்லயுமே தமிழ்நாடு மட்டும் எம்டியா தான் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அங்க இருந்தவங்க சேர சோழ பாண்டியர்கள்.
ஏங்க பக்கத்துல இருக்கிற கன்னடம் அழியல, தெலுங்கு அழியல, மலையாள அழியல, மராத்தா அழியல, குஜராத்தி அழியல.
கனெக்ஷனே இல்லாம கரண்ட் எப்படி அப்பதான் வரும்?
வேணா சைடுல ஒரு இன்வெர்டர் வச்சுக்கலாம்ல.
ராஜா ஐயா, நீ ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆஞ்சநேயரா பிஹேவ் பண்ணியா?
ஓகே ராஜா.
இவ்வளவு கண்ட்ரிஸ் பிடிச்ச அசோகர்னால தமிழ்நாட்டை மட்டும் பிடிக்க முடியல. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள கூட வர முடியல? ஏன் இப்ப கூகுள் அசோகா மேப்னு பார்த்தா கூட தமிழ்நாட்டை தவிர எல்லாத்தையும் பிடிச்சிருப்பாரு அசோகர். இதை பத்தி காஞ்சியில் இருக்க அசோகர் தூபி கல்வெட்டுல என்ன எழுதியிருந்துங்கிறதா தக்கே. அதுல அப்படி என்ன எழுதியிருந்ததுன்னா, என்னால் தெற்கு பகுதிக்கு மட்டும் நுழைய முடியவில்லை, காரணம் சோழர்கள்.
கிறிஸ்தவர்களுடைய புனித தலமான ஜெருசலேம் ஒலிவ மலையில கிறிஸ்துவனுடைய பத்து கட்டளைகளை உலகத்தில் உள்ள மொழிகளில் இருபத்தி மூணு மொழிகளை தேர்வு செய்து அதை எழுதணும்னு கல்லுல செதுக்குறாங்க. முதல் மொழி நம்முடைய தாய் தமிழ். ஒரு மொழி அழிஞ்சுச்சுன்னா ஒரு இனம் அழிஞ்சிடும், நமக்கு அடையாளமே இல்லாம போயிடும்.
இந்த ராமாவையா மூன்றே மாதத்துல படித்து விடலாம் என்று என்ன என்றார். அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?